Hi, this is Sujatha Rajan, founder and CEO at LAKSHANAM. We offer support services, systems and advisory to improve your profitability and to increase your productive hours. இப்போ பொங்கல் வரதுனால நம்ம வளர்ச்சியை பத்தி பேசலாமா? ஏன்னா வளர்ச்சி பொங்கி பெருகணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம் உங்க எல்லாரோட பிஸ்னஸ்லயும். ஸோ இப்போ வளர்ச்சி அப்படின்னா ஒரு டீத்திங் பீரியட் முடிஞ்சதுக்கு அப்புறம் வளர்ச்சி வந்து ரெண்டு பாதையா நமக்கு பிரிஞ்சு நம்மளை சூஸ் பண்ண வைக்குது. ஒரு பாதை பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் வளர்ச்சி, இன்னொரு பாதை பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் வளர்ச்சி. Organic growth versus inorganic growth ரெண்டுமே வளர்ச்சி தான். பட் அதில் சில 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 நூலிழைகள் இருக்கு. ஆர்கானிக் growth அப்படின்னா என்னன்னா, உங்களோட கெப்பாசிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்றீங்க, உங்க ரிசோர்சஸை நீங்க கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறீங்க, உங்க எஃபிஷியன்சியை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிறீங்க, உங்க மிஸ்டேக்ஸை நீங்க கம்மி பண்ணிக்கிறீங்க, எல்லாமே இன்டர்னலா பண்ணிக்கிறீங்க. அது மூலமா நியூ கஸ்டமர்ஸை பிடிக்கிறீங்க, நீங்க வளர்றீங்க. சரியா? Totally internal. Inorganic growth அப்படின்னா என்னன்னா, அதாவது நான் இவ்வளோ இந்த டீத்திங் பீரியட் முடிஞ்சிருச்சு, அடுத்து நான் வளரணும். ஏற்கனவே வளர்ந்த ஒரு பிஸ்னஸ்ல ஒரு மர்ஜரையோ ஒரு அக்விசிஷனையோ ஒரு ஸ்டேக்கையோ ஒரு ஜாயினையோ ஒரு பார்ட்னர்ஷிப்பையோ எடுத்துக்கிட்டு டக்குன்னு ஒரு ஸ்பாட்லைட்டை கொடுத்து டக்குன்னு ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது inorganic growth. Organic growth versus inorganic growth ரெண்டுமே வளர்ச்சி தான். அதை சூஸ் பண்ண வேண்டியது உங்களோட பிஸ்னஸை பொறுத்தும் உங்க மைண்ட் செட்டை பொறுத்தும். பட் ஆஸ் அ இன்வெஸ்டர் நடுவில் இருக்காங்க, இந்த ரோடை ப்ரிஃபர் பண்ணுவாங்களா, இந்த ரோடை ப்ரிஃபர் பண்ணுவாங்களா, என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, யூஸ்வலா good investor prefer organic growth entrepreneur. எதனால அப்படின்னா இங்க சஸ்டைனபிலிட்டி நிறையவே ஜாஸ்தியா இருக்கும். அதே மாதிரி ஒரு பிராண்ட் இமேஜ் பில்டிங் இருக்கும், ஒரு லாயல் கஸ்டமர்ஸ் பேஸ் இருக்கும், ஒரு லாங் டேர்ம் விஷன் சூப்பரா இருக்கும். அவங்களோட சொந்த உழைப்பு எல்லாமே அவங்களோடது 100% அக்மார்க் முத்திர மாதிரி இங்க இருக்கும். இங்க வந்து இன்னொருத்தவங்களோட கொலாபரேட் ஆகிற சமயத்துல கண்டிப்பா ரிஸ்க் உண்டுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். Choose a right growth. நிறைய வளர்ச்சி பொங்கி வழியட்டும். இனிய பொங்கல் நல் திருநாள் வாழ்த்துக்கள். All the very best.